ஒரு அங்கிள் ஒரு ஆள் வந்து எங்களோட வீட்டை வந்து நிற்கிறார். அதாவது ஏன் வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டால வந்து அவங்க வந்து கூவி கூவி கொண்டு போனவங்க.
அங்கே அந்த வசனம் கேட்சா என்னது ரெண்டு பெட்ஷீட் 500 ரூபாய்.
ரெண்டு பெட்ஷீட் 500
இருக்குது.
அது
ஆமா, ஆர் தந்தது அப்பா தந்தது. அம்மா இங்கே தம்பி, இங்கே அம்மா கொடுக்க சொல்லுங்க, இங்கே அம்மா கொடுக்க சொல்லுங்க. ஆர் பிள்ளை இந்த சைக்கிள் ஓட்டி தந்தது? ஆர் ஓட்டி தந்தா? பாப்பா. அப்படி பாப்பா அவங்க சைக்கிள் ஓட்டி தந்த. வந்து அவுட்டு காட்டினாக்கா அவங்கள்ட்ட வந்து ரெண்டு பெட்ஷீட் வந்து
அப்படி எல்லாம் இல்லை தங்கச்சி, விரும்பினால் வேண்டுங்க, இல்லாட்டி விடுங்க. அவுத்து காட்டுறதுக்காக வேண்டி சொல்ல இல்லை. என்ன அது அப்படிதான், 10 பேர் பார்ப்பாங்க, 2 பேர் வேண்டுவாங்க.
இல்லை, மலிவா இருக்கு. உண்மைக்குமே வந்து மலிவா இருக்கு.
அதுக்கெல்லாம்
அனைவருக்குமாம்.
அனவே இருக்குமா தம்பி குட்டி? கண்ணடிச்சு காட்டுங்க இருக்கா. அப்பா என்னன்னு கூப்பிடுறீங்க?
ஃபோன் பண்ணுறாங்களே, முடிஞ்ச சாப்பிட்டு இல்லையா? சரிங்க, இங்கே இங்கே. ஹலோ, ஓ நேரம் போடுதா மக்கா கத்தி பண்ணிக்கிறார்.
தம்பி, ராஜ சட்டை இது போட்டிருக்க சட்டை அனுமதியா போடு. அனைவருக்கும் வணக்கம். நான் நனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அங்கிள் ஒரு ஆள் வந்து எங்களோட வீட்டை வந்து நிற்கிறார். அதாவது ஏன் வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டால் வந்து அவங்க வந்து கூவி கூவி கொண்டு போனவங்க. பெட்ஷீட் வேணுமோ, பெட்ஷீட் வேணுமோ, மற்றது வேறு என்னென்னா அந்த மாவல் செட், கூசா செட்டு வளதுகள் எல்லாம் இருக்குது. ஆட்டோவில் கொண்டு வந்து மலிவு விலையில் வந்து விற்கணும்னு சொல்லி, அப்போ நான் ரோட்டால் போனவர் அப்போ எங்களை கேட்டை கண்டுட்டு இதில் வந்து நின்றவர் கேட்டார், பெட்ஷீட் வேணுமோண்டு. அப்போ நான் சொன்னேன், எல்லா பெட்ஷீட்டும் வேண்டாமாங்க, நான் ஒரு சில பெட்ஷீட்டை தான் பார்த்து உங்கள்கிட்ட வாங்கண்டு ஓமன்ட்டு சொல்லி. அப்போ நேரம் அவரை கேட்டேன், நான் உங்களை வந்து வீடியோ எடுக்கட்டும், ஓம் தாராளமாக வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொன்னார். வீடியோ எடுத்துகிட்டு நீங்கள் பெட்ஷீட் வாங்காட்டியும் பிரச்சனை இல்லை, எனக்கு நீங்கள் வீடியோ எடுக்கிறனா பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ சரி என்று சொல்லி போட்டு அந்த அங்கிளை தான் இப்போ வந்து வீடியோவில் வந்து பதிவு செய்யப்படுறோம். அதாவது வந்து மலிவான விலையில் வந்து பெட்ஷீட்டுகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாராம். இப்போ வாங்க, நாங்கள் அந்த அங்கிளோட போய் அந்த வீடியோ வந்து பதிவு செய்வோம். சொல்லுங்க விளக்கத்தை, பெட்ஷீட் விளக்கத்தை சொல்லுங்க.
ஏன் அதுதான் சொன்னேன், அது பண்ணிட்ட காசை கேட்டேன். எடுங்க.
பெட்ஷீட் வாங்க போறீங்களா?
அவங்கள்ட்ட பெட்ஷீட் வியாபாரம் என்னோட ஆஃபர்னு சொல்லி நான்
ஆ,
பெருசு இதே பிடிங்க தம்பி.
சேல்ஸ் பண்ணி கொண்டு போனேன். அப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னத்தில் அங்கே அந்த வசனம் கேட்சா என்னது ரெண்டு பெட்ஷீட் 500
ரெண்டு பெட்ஷீட் 500 ரூபாய்.
இந்த இருக்குது.
ரூபாய். அது வந்து நோ மலங்காது அன்று சொன்ன
அதான் இருக்கா பனி இருக்கு.
இது என்ன பெட்ஷீட் சொன்னீங்க?
உடனே வடக்குன்னு மறைச்சிட்டேன்.
இது அந்த கூல் பெட்டில் சேர்ந்தது, குளிர் மெத்தையில் சேர்ந்தது.
இது கூல் பெட்ல சேர்த்து அப்படின்னா என்ன?
நிலத்தில் போட்டு பார்த்தா பாருங்க.
அவ்வளோத்துக்கு வரையில 5 நிமிஷம் வைக்கட்டுங்க இல்லை.
ஆ
ஆ,
இப்போ நீங்கள் என்னென்னு சொல்லி ஃபஸ்ட் இதை வச்சனீங்கன்னு சொன்னால் அந்த அது வேண்டினா மிச்சம் எல்லாம் ஃப்ரீ. அப்போ அது என்னென்று அப்போ அது ரெண்டு பெருசுலேயுமே என்ன விலை?
ஆ இந்த பெருசு ரெண்டோட காசு வாங்க. அதுதான் ஒன்று 17 விற்றது, சோடி 34 விற்றது.
ஓ, அப்போ அது அவ்வளோ அதுக்கு அடங்குது. என்ன ஃப்ரீ என்றது யா என்னண்டு
அடங்குறண்டா வேண்டாதீங்க, விடுங்க. 8 பீஸ் இருக்குதம்மா. எங்க அம்மா வேண்ட போறீங்க? 8 பொருள் இருக்கு, வேண்டுவீங்களா?
நான் இப்போ இவர் வந்தவர் அங்கிள் இதில் சொல்லி கொண்டு போனால் 2 பெட்ஷீட் 500 ரூபாண்டு.
ஆ அது இருக்குது, அது கண்டிப்பாக அது இருக்குது, அதுவும்
அது அதுவும் இருக்குன்னு
அப்போ நான்
இருக்குது.
சொன்னது.
அதுக்காக தான் வந்து அங்கிள் பாவம் சரி உடைச்சிட்டே ரெண்டு போட்டு அதை ரெண்டையும் வாங்க வந்துருக்குறேன்.
அதே மாதிரி
மற்ற இதெல்லாம் கேட்டுனேன் நாங்கள்
அது கேட்டுட்டீங்க.
அது 13 இது வந்து கூல் பெட்ஷீட்டுன்னு சொல்கிறேன்.
ஆ மற்ற தலுவாணி ஒரு செட்டு, அந்த செட்டு, அந்த செட்டு எல்லாம்
எல்லாமே ஃப்ரீ. அது
எல்லாம் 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 ஃபுல்லாக தந்திருக்கு உங்களுக்கு. 8 பீஸும் தந்திருக்கு. இங்கே பிடிங்க அம்மா,
சாரி சாரியா.
34 34
இங்கே பிடிங்க, எடுத்து பிடிக்க.
சரி அங்கே
ஆமாம்
நிறைய வச்சுட்டு வித்துட்டீங்களோ?
ஆமாம், இன்னொரு செட்டு தான் இருக்குது ஆட்டோவில்.
ஆட்டோவில் வந்து நீங்களோ?
ஆமாம், அதில் தான் அந்த மார்பிள் செட் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
அதை பார்க்குறீங்க இருக்குது.
இல்லை இல்லை அங்கே பாவம். ஏன்னா நான் ரெண்டு நீங்கள் அவுட்டுட்டீங்களோ பாவம் கூப்பிட்டு நான் வந்தவருடைய நீங்கள். அப்புறம் 2 பெட்ஷீட்டே எடுக்கணும் நாங்கள் இல்லைண்ணா?
நான் அது பிரச்சனை இல்லை, வேண்டாட்டியும் பிரச்சனை இல்லை. ஏன்னா விரும்பினால் தானே வேண்டலாம், விரும்பாட்டி வேண்ட இயலாது.
அதுதான் பாவம்.
அப்படி பிடிங்க,
இது வந்து என்ன சொன்னீங்க? கேட்டீங்கன்னா இது கேட்டீங்கல்லோ அந்த மடிச்சு தரலாம் உங்களுக்கு.
விளங்கலை. ஆ அப்படி பிடிங்க.
இதே மாதிரி வேறு பெட்ஷீட் இருக்கோ சோடி 500 ரூபாண்ட இல்லையா?
இல்லை
அப்போ முதல் வருஷத்துலேயே இவ்வளோ பொருட்களை வேண்டிட்டான் அன்றைக்கு.
சும்மா சொல்கிறேன், நான் ஒரு மேக்கப் வாங்கி நான் லூசு.
ஓ போகிறோம். ஆ இந்த வீடியோ போடுறது
இந்த பட்ஜெட் ரெண்டுமே வந்து 500 ரூபாவா?
உண்மையாக பிரச்சனை இல்லை.
ஆனால் பரவாயில்ல, உண்மைக்குமே வந்து மேட்சாச்சியும் படி விற்கிறாரு அங்கே.
நான்
நல்ல பெட்ஷீட் ரெண்டுமே வந்து 500 ரூபா வாங்கலாம். அங்கே வேறு பெட்ஷீட் இல்லையா எப்படி உங்கள்கிட்ட? இதை விற்றுருக்கலாம், நீங்கள் வாங்கிட்டு போவோம்.
அதே சிவப்பு என்ன
ஓ இந்த சிவப்பு இருக்குது, பொம்மை குட்டி இந்த சிவப்பு. இப்படி செட்டாண்டா அங்கே மொத்தமாக
இப்போதான் 34,000 உண்டு.
34 இந்த ஆண்டவர். இப்போ இது தனியாக கொடுக்க மாட்டீங்களா அப்படியே?
3500.
ஆ
அப்படி எடுங்க, 30 தாங்க எடுங்க.
என்ன இன்றைக்கு நான் சரி போலடா நீங்கள் பாவம்.
முழுக்கையும் தரேன், எல்லாத்தையும் தரேன்.
நான் எல்லாம் மடிச்சு தரேன். 2 பெட்ஷீட்
இல்லை இல்லை, வைங்க வைங்க, நான் மடிக்கிறேன், அப்படியே மடிக்கிறேன்.
கலர் போட்டு உள்ளுக்கு வர நீங்கள் மடிப்பீங்களா?
ஆ வைங்க தம்பி, அது அவங்க மடிச்சு
என்ன கலர் உள்ளுக்கே அவன் என்ன தேவை? நாங்கள் 2 பெட்ஷீட்டையும் வாங்குவோம் வேணும் அங்கே.
இவ்வளோ சாப்பிட்டு இல்லாமல் ஆசை
அப்போ இந்த 2 பெட்ஷீட்டும் நான் எடுக்கிறேன்.
பிரச்சனை.
சரி, இப்போ அவர் வந்து அவுட்டு காட்டினாக்கா அவங்கள்ட்ட வந்து ரெண்டு பெட்ஷீட்டும் வந்து
அப்படியெல்லாம் இல்லை தங்கச்சி, விரும்பினால் வேண்டுங்க, இல்லாட்டி விடுங்க. அவுத்து காட்டுறதுக்காக வேண்ட சொல்ல இல்லை. ஏன்னா அது அப்படிதான், 10 பேர் பார்ப்பாங்க, 2 பேர் வேண்டுவாங்க, அதுக்கெல்லாம் குறை சொல்ல இயலாது.
இல்லை, மலிவாக இருக்குது உண்மைக்குமே வந்து மலிவாக இருக்குது. அது சரி, இல்லை மற்றது மலிவாக இருக்குது உண்மைக்குமே வந்து மலிவாக இருக்குது.
சரியா?
இங்கே வாங்க தான்
வீட்டோட பெருசை பார்த்துட்டு நீங்கள் அவ்வளோ வேண்டுவீங்களேன்னு தான் ஃபஸ்ட்டு இதை நினைச்சிட்டேன். ஆனால்
நிறைய பெட்ஷீட் வாங்கியாச்சு. இது காணும் இந்த ரெண்டு பெட்ஷீட்.
அப்படி இருங்க, 28 தாங்க, எல்லாத்தையும் தாரேன், எல்லாம்
என்ன இன்றைக்கு நான் சரி போல அடக்கு.
முழு கட்டையும் தாரேன் நான் எடுத்துக்கோங்க. இதுலேயும் டபுள் பெட்ஷீட் இருக்குது, இதுலேயும் ஒன்றில் 2 இருக்குது, இந்த இருக்குது, இதுலேயும் ஓ இதுலேயும் 2 இருக்குது.
என்னது பெட்ஷீட்
அப்படி இருங்க, 28 தான் முழு கட்டையும் தாரேன். ஆ
எல்லாம்
20 20 அது இதெல்லாம் தனியான வேண்ட ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை.
இல்லை இல்லை இல்லை, 1 2 3 4 எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் எடுங்க. ஆ ஆ ஆயிட்டாங்க, எடுங்க.
மட்டமான ஒரு விலைன்னா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க உடனே வேண்டலாம்.
ஆ
என்னது இன்றைக்கு நான் அங்கே ஓனர் அவர் தான், என்னுடைய பொறுப்பு இல்லை.
சரி, அம்மா ஒருக்கா வேண்டி நான் ஞாபகம் இருக்கேன். யார் நான் கல்யாணம் கட்டின ஞாபகம் இருக்கு அம்மா அப்படியே வேண்டினா
நான்.
வசந்தான் வசந்த், நீங்கள் வாங்க கதைக்கு கொடுக்குறேன்.
அவரு
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பெட்ஷீட். இந்தா நல்ல பெரிய பெட்ஷீட், உண்மைக்கு வந்து நல்ல பெட்ஷீட். தம்பி கூட அப்பா கிட்ட போங்க. அப்போ இதுதான் வந்து ரெண்டு பெட்ஷீட்டும் வந்து நான் எடுத்தேன். இதில் இன்னொன்று சிவப்பு பொம்மை குட்டி படம் போட்டது. உண்மைக்குமே கடையில் வந்து எடுக்கிறோன்னா ஒரு பெட்ஷீட் எடுத்தேன்னா 300 ரூபா. நல்ல பெட்ஷீட்டும் அதே துணி தான், ஒரு மேட்டவும் இல்லை பெட்ஷீட்டும். அப்போ ரெண்டு 500 ரூபான்னு சொன்ன அப்புறம் எடுத்தேன் நான். அப்போ வசந்த் வந்து டெய்லியை விட்டுட்டு போயிட்டேன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் நினைச்சது நான் 20,000 ரூபாக்கும் சாரி 25,000 ரூபாய்க்கு அவ்வளோ வச்சுட்டும் கடைசியாக தள்ளாமன்னு சொன்னவர். அப்போ வசந்த் நினைச்சது இன்னும் 25,000 ரூபாக்கும் வச்சுட்டு வாங்க போகுது இப்படி போட்டு வச்சுட்டு இடையில வசந்த் விட்டுட்டு போயிட்டு வெள்ள வீடியோ எடுத்து கொண்டு இருக்கேன். ஏனண்டா 25,000 ரூபாக்கும் வச்சுட்டு எடுத்தாலும் ஆனால் நான் அப்படி எடுக்கல, அவர்கிட்ட சொல்லித்தான் எடுத்தேன். எனக்கு அங்கே அவ்வளோத்துக்கு வச்சுட்டு வேணாம், நீங்கள் ஆஃபர்னு சொல்லி ரெண்டு வச்சுட்டு 500 ரூபான்னு சொன்னீங்க, அதிலேயே தான் நான் வந்து எடுக்க போகிறேன். அப்போ அவரும் சொன்னாரோ நீங்கள் அந்த ஆஃபரில் வந்து தார வச்சுட்டு எடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை, தண்டை கடமை வந்து நான் காட்டுறதுன்னு சொன்னார். அப்போ சரின்னு சொல்லிட்டு உண்மைக்கு வந்து மலிவாக இருந்துட்டு ரெண்டு ரெண்டு வச்சுட்டு வந்து எடுத்தேன். அப்போ அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்ல அக்கா சொல்லிச்சதும் இனி யாரும் மேனும் இப்படி வந்தால் தங்களுக்கும் வந்து எடுத்து வைக்க சொல்லி உண்மைக்கு வந்து ரெண்டு வச்சுட்டு நல்லா அதே மாதிரி தான் நான் தங்களும் வந்து என்னென்னு சொல்கிறோம் அவ்வளோ பெட்ஷீட்டும் வந்து பெட் கவர் பில்லோ கவர் அப்படி இப்படி நிறைய எல்லாம் கூட இந்த மாதிரி கம்பளம் அப்படி எல்லாமே இருந்த உண்மைக்குமே 25,000 கடைசியாக தரலாம்னு சொன்னால் வசந்த் சொல்லிச்சு வேணாம் முடியல. உண்மைக்குமே வந்து இப்போ அது தேவையில்லை, வியலோட எல்லாம் கஷ்டம், அதில் இப்போ பாவிச்சு துவைச்சி எல்லாம் பண்ணி போட்டு அப்போ எடுக்கல சரி ஒன்று சொல்லிட்டு இதுதான் இப்போ எடுத்த பெட்ஷீட்டு. சரி, அப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்கிறோன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ பெட்ஷீட் வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு இதண்டியாச்சு. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பின்னேரத்துக்கு சாரி இரவு சாப்பாட்டுக்கு வந்து புட்டு வந்து அவிக்க போகிறேன். வேலைக்கே வந்து அவிச்சு வைக்க போகிறேன். என்ன தம்பி குட்டி இப்போ கொஞ்சம் நேரம் விளையாடலாண்டு அனுஷியா காக்கள் வந்து நிற்கினான். அப்போ அவையோட ரெண்டு விளையாடி கொண்டு நிற்கிறார். அப்போ நான் வந்து அந்த கேப்புக்குள்ளே வந்து வேலைக்கே வந்து புட்டுவலை வந்து அவிச்சு வைப்போம்னு இருக்கிறேன். மோனிகா கை மறைக்குது போலடாக்கு வேற என்ன வீடியோ பேசலாம்?
இல்லை.
சரியா, மோனிகா குட்டி தான் இப்போ எனக்கு வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். என்ன மோனிகா?
ஆ.
மோனிகா வீட்டு அனுப்பாண்டைக்கு?
இல்லை.
போயிடுவியோ?
நாளை பள்ளிக்கூடம் இல்லையோ?
நாளை பள்ளிக்கூடம் இல்லை, டியூஷன் இருக்கே.
அது கிளாஸ் வைப்பேன் பள்ளிக்கூடம்.
என்னன்னு வரலாம், அப்படி இப்படி தான் தெரியாது. என்ன மணிக்குட்டி? இப்போ வந்து நான் புட்டுக்கு வந்தேன். அப்போ தம்பி குட்டி யாரோட விட்டு கிடக்கு?
ஜது.
ரெண்டு.
ஜது நிற்கிறான்.
ஆ, கிளியராக இருக்கே.
ம்.
வாயை பார்க்க கிளியர் இல்லை கிடக்கு. இந்த லைட்டை போட்டு அடிச்சிடலாம், போட்டுட்டு வா. சரி, இப்போ வந்து நான் புட்டுக்கு வந்து மா குழைக்கிறேன். மோனிகா, உனக்கு புட்டு கவிக்க தெரியுமோ?
இல்லை.
ஏ, பழகலாம் தானே. சின்ன பிள்ளைய நான் மோனிக்குட்டி. இப்போ உனக்கு எந்த வருஷமா பிள்ளைய குலசைப்பு?
இந்த வருஷம்.
இந்த வருஷம் என்ன? கூட மார்க்ஸ் எடுத்தால் தான் மற்ற பள்ளிக்கூடம் உங்கள் அம்மா மாற்றுவா. பாஸ் பண்ணுவியா மோனிகா?
ஆ.
இல்லாட்டி மோனிகா அன்றைக்கு வந்து பள்ளிக்கூடம் லீவு தானே, எங்கட வீட்டை நிற்கும். மோனிகாவுக்கு வந்து நாளைக்கு வந்து பேப்பர் கிளாஸ் இருக்காம அப்போ அதரியா வந்து மோனிகா போக போதான். இல்லாட்டி மோனிகாவுக்கு எங்கட வீட்டை நிற்கிறதா விருப்பம் மேஞ்சம்மாவோட விளையாடுறேன்டா. நான் வந்து புட்டுக்கு மலமண்டு மாவெல்லாம் வந்து குழைச்சி போட்டு. மோனிகா, உங்களோட அப்பா தானே பேரோ?
தெரியும்.
தெரியும். ஒரு காலம் சமைக்க தெரியலையோ?
ஆ.
இல்லையோ? அரிசி மா புட்டு தான் நான் வைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஊர் முட்டை இருக்குது. புட்டோட வந்து பொரிச்சு போட்டு கொடுப்பேன் மண்டி போட்டு. வந்து மாவை வந்து நல்ல மா, இது வந்து அரிசி மா. அம்மா வந்து அந்த பக்கெட் மா வந்து வாங்கி கொடுத்து விட்டவா புட்டா வைக்கிற கண்டு. நல்ல அரிசி மா, அந்த பஞ்சாக இருக்குமான்ட்டு. கமராமேனுக்கு இந்த ஓய்வு கொடுத்துக்குறா கேஞ்சம்மாக்கு. மோனிகா எனக்கு ஏன்டே மோனிகா எடுக்குது என்ன வீடியோ. என்ன மோனிகா? மோனிகா, என்ன கார் கமராமேனா? ஏஞ்சம்மா தெரியுமே. உண்மையா மோனிகா? நம்ப மாட்டுறான் பாத்தியோ. அங்கே தம்பி கோன் கோன் ஆடிக்கிறான் உண்டு. சிரிக்குதுரா. இந்த வையுங்கோ சில்லற, அதில் வையுங்கோ அடுத்த இடத்துல சில்லற வைங்க, புட்டு கொடுத்துரு சில்லற. நீங்கள் விளையாடுங்க தம்பியோட போய் நீங்கள்.
மாவு அடிக்கிற மா.
என்னண்டு மா தாருங்க பிள்ளைக்கா. அவைகளுக்கு வந்து நான் இப்படி குழைக்க மா வந்து கொடுக்கணும். வேண்டாம் விளையாட்டு செய்கிறாங்க. சும்மா உருவங்களை நான் செய்வேனம்மா.
விஜயமில்ல.
என்ன செய்வீங்க?
எனது கப்பு.
இதில் வாங்க அம்மா கிட்ட, இதில் வாங்கணும் அம்மா கிட்ட, கிட்ட வாங்க அம்மா கிட்ட.
சட்டி.
என்ன செய்வீங்க?
கப்பு.
என்ன கப்?
கப் குடிக்கிற கப்.
என்னண்டு கப் செய்வீங்களோ?
எனது சட்டி.
எல்லாம் செய்வீங்களோ?
ஜோக்கு.
நம்ம வந்து எல்லாத்தையும் கொத்தி வச்சு தேங்காய் எல்லாம் திருவி வச்சு போட்டு விட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் முன்னமாக வந்து புட்டு அவிச்சு விட போகிறோம். இந்த அரிசி மாவு தானே அப்புறம் வந்து காஞ்ச மாதிரி இருக்கணும்.
கரண்டி.
தம்பி ஒரு ஆள் பார்க்குற நேரத்துக்குள்ளே நாங்கள் இந்த வேலையை வந்து செய்து முடிக்கணும். பிறகு வந்து தம்பி செய்யவே விட மாட்டான். அப்புறம் தானும் வந்து என்னோட சேர்ந்து புட்டு கொத்துவேன். இப்போ வந்து நல்லா சின்ன சின்ன வந்து புட்டை வந்து இப்போ என்ன செய்யணும்னா கொத்தி போட்டு அடுத்தா வந்து தேங்காய் வந்து திருவுவோம். அதை பார்த்தீங்களா, என்னோட அம்மா சொல்லுவா, இந்த சில்வரால் வந்து கொத்துறையிலையும் வடிவாமா வந்து பிசைஞ்சு குழைக்கிறையில புட்டு வந்து பஞ்சா வருவாங்க. என்ன தரோம் உங்களுக்கு? மாதாரோ வாங்க. இது வந்து இப்படி தான் நாங்களும் முந்தைய அம்மாக்கள் புட்டு வச்சா மாவுள் போய் வாங்குறோம் நாங்கள் விளையாடி செய்கிற. இப்போ பார்த்தீங்கன்னா புட்டுக்கு வந்து மா வந்து வடிவா வந்து குழைச்சாச்சு. மணிக்கு புட்டை காட்டு கொண்டாந்து வடிவா எப்படி இருக்கு? இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நாங்கள் திருவ போகிறோம். நல்லா பாகுவலி வந்து கதவெல்லாம் பிடுங்குறாரு தம்பி குட்டி.
வெளியில் நிற்கிறாங்க.
அங்கால அண்டி நம்ம மகனார் சின்ன வந்து வெளியாக நிற்க தண்ணியை வந்து வெளியால் விட சொல்லி நிற்கிறார். அவரை வெளியால் விடுற ஒன்றுமே ரோட்டுக்கானு விடுறாரு. அப்போ பயமாக இருக்குது. எந்த நேரம் அவரை வந்து கண்காணித்து கொண்டு இருக்கல. அண்டைக்கு தான் ஜாருவாக்கா சைக்கிள் ஓட்டி தந்தா அதுக்கிடையில சைக்கிள் திரும்ப உடைஞ்சிட்டு. ஏன் உடைஞ்சது? அது ஏன் ஜால உடைஞ்சது? ஏன் சுவாக்கள் எல்லாரும் வந்து சைக்கிள் எல்லாம் வந்து ஓடுறதானோ கொஞ்சம் பெரிய ஆக்கள். அது வந்து கொஞ்சம் ஒட்டினது தானே, அப்போ கொஞ்சம் கலண்டுட்டான். இங்கே இருக்க திரும்ப கொடுக்கணும் ஓட்டுறதுக்கு. என்ன ஏஞ்சம்மா இப்போ இனி ஏஞ்சம்மாக்கு லீவு தானே, அம்மாவுக்கு உதவியாக வீடியோ எடுத்து விடும்.
எங்கள் அம்மா என்ன
மோனிகா தான் எடுக்கல.
என்னண்டு
மோனிகா எடுக்கல.
மோனிகா இப்போ ஏஞ்சம்மா இருக்குது வீடியோ விளையாடமா.
என்ன எடுக்கல? இப்போ நான் தான் எடுக்கிறேன். மோனிகா மோனிகா விளையாடி கொண்டு நிற்கிறான்.
இப்போ மோனிகா விளையாடி கொண்டு இருக்கேன்னா மோனிகா விளையாட விட தான் நாங்கள் பாவம் இல்லை. மோனிகா
டக்குன்னு வீடியோ எடுங்க, நான் மோனிகாட போய் விளையாடணும்.
விளையாடணுமா? சரி, நான் பிள்ளை விடுவேன். என்ன அம்மா கூட அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விளையாடாம விடுவோம் ரெண்டு பேரும். புட்டுக்கு வந்து நான் தேங்காய் கொஞ்சம் கூட போட்டு தான் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் புட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியோடு சாப்பிட்றதாலும் எனக்கு கோழி கறியோட கோழி வச்சு கறியோட இல்லை விருப்பம் இல்லை.
என்ன கதை? இன்றைக்கு சாப்பாடு.
என்ன செய்யற? இங்கே வா புக்கு, இங்கே வா, அம்மா கூட்டிகிட்டு ஓடி வா.
அம்மா அம்மா காட்டு.
இங்கே வா. இல்லை இல்லை, இங்கே வர வர வேற உங்க வேறு என்ன வேறு வந்து வாராருண்டு. எங்கே போகிறீங்கள்? எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க ஒரு அம்மா கிட்ட.
அம்மா
ஆமா, ஆர் தந்தது அப்பா தந்தது.
அப்பா
அம்மா இப்படி. இங்கே தம்பி, இங்கே அம்மா கொடுக்க சொல்லுங்க. இங்கே அம்மா கொடுக்க சொல்லுங்க. ஆர் பிள்ளை இந்த சைக்கிள் ஓட்டி தந்தது?
பாப்பா பாப்பா
ஆர் ஓட்டி தந்தா? பாப்பா. அப்படி பாப்பா அவங்க சைக்கிள் ஓட்டி தந்த. இங்கே ஒருக்கா என்னண்டு புக்கா கொடுக்குறது ஆக்களுக்கு? அம்மா ஒருக்கா புக்கா கொடுத்துங்க. அப்படி புக்கா கொடுக்குறாரு.
யார் சொல்லிக் கொடுக்குறது இல்லை?
போ போ. ஆர் மாத்தந்த இந்தம்மா மாறு தந்த தம்பி. இது ஆற்ற சட்டை, இது போட்டிருக்க சட்டை அனுஜியா அப்படி அக்காண்டேனா அக்கி.
ஆனோ பேபி அக்கி
நீங்க ஆனா சொல்லி காட்டுங்க.
அனு
அனு இல்ல, ஆனா போ இப்படி ஆனா அப்படி இருக்கு.
அனா
வீடியோவில் இருக்க அவைகளுக்கு காய் சொல்லி காட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். உள்ள அந்த சேட்டைக்கார புள்ள அவருக்கு இப்போ என்னண்டா வெளியால கொண்டு திரியணுமா. ஆனால் உண்மையா பாவம் ஒரு இடமே கூட்டிட்டு போறேன் இல்லை. அதுக்கு வசந்தம் சரி வராது. இங்கே
மற்ற பிள்ளைகள் நின்று பாருங்க, சும்மா இறக்கி விட விளையாடுது. இவனா அப்படி இல்லை, ஓடுறான் இந்த இடம் இல்லை.
பாவங்கள்லாம் சின்னனுங்கள் என்ன செய்கிறேன் என்ன போக்குனி
அழகு
அனைவருக்குமா?
அனைவருக்குமா தம்பி குட்டி கண்ணடிச்சு காட்டுங்க இருக்கா. அப்பா என்னன்னு கூப்பிடுறீங்க?
அப்படி
அணுவை என்னோட கூப்பிட்ற நீங்கள்?
ஆண்டடை
அடிவில முண்டை கப்படேன்னு சொல்ற ஆளுக்கு
அப்படி
போ போ அம்மா போட்ட அப்ப அண்ணா போட்ட. எங்க மோனிகா? தம்பி மோனிகா அங்க? மோனிகா மோனிகாக்கா அங்க?
மாவா மாவா
ஆத்தா அங்க பிள்ளைங்க ஆத்தா. ஓ எங்க ஆத்தா? ஆத்தா நின்றவா இப்போ போயிட்டா என் அம்மாவோட. என்ன சரி, நான் வந்து புட்டுக்கு வந்து திருவி இப்போ குள்ளைக்கு அப்புறம் போட்டு வாங்க. காட்டு தம்பி குட்டி. இதை பார்த்தீங்களா எப்படி புட்டு வந்து ரெடி. இனி வந்து இதை வந்து நான் இப்போ அவிக்க போகிறதில்ல, சாப்பிடும்போது தான் வந்து அவிக்க போகிறேன்.
அப்போ தான் நல்லா இல்லாட்டி காஞ்சிரும் வேறு.
அப்போ தான் இல்லாட்டி காஞ்சி மாறினா வந்து காட்டு மாறினா மூடிட்டு வரலாம். போகிறோம் இந்த வார ஏன் மாறினா வந்த நீங்கள் யாருக்கு போறியா?
ரீசன் என்ன மோனிகாக்கு? மோனிகாக்கு ஓ
அச்சோ, அது என்ன செய்யற மணிக்கலாம். இந்த வீட்டை குலசிப் கிளாஸ் நடக்குது, பேப்பர் கிளாஸ் நடக்குது.
ஓ கொலசிப்பில்
குலசி பிள்ளைகளுக்கு பேப்பர் கிளாஸ் நடக்குது.
சரி ஃபோன் பண்ணுறாங்களே, முடிஞ்ச சாப்பிட்டு இல்லையா? சரிங்க, இங்கே இங்கே. ஹலோ. ஓ நேரம் போடுதா மக்கா கத்தி பண்ணிக்கிறார். வீட்டை வேலை செஞ்சு நிற்கிறா பாதா.
ஆ அப்படியே
ம் பாரு பாரு. ஓகே, குளிக்க இல்லையா? பாத்தியோ அடிவாங்க ஃப்ரெண்டுக்கு.
என்ன சொல்ல இல்லை நீங்கள்
என்ன சொல்ல குளிச்சாக்கும் சொல்லணும்.
மதியம் தானே கொண்டு நீங்கள் வந்து மதியம் தானே கொண்டு வந்து விட்ட
இவன் சிங்களம் கதைக்கிறேன் மாயமையாக்கான்றான்.
நீங்கள் மதியம் கொண்டு வந்து விட்டடியா பிள்ளை சாப்பிட்டுட்டு நிற்கிது பாவம். சொல்ல பிள்ளை.
சரியா? அப்போ மோனிகா போவேன
சரி செருப்படுத்து தரலாம். சரி நான் வந்து மோனிகா குட்டியை வந்து உடனே வர மனம் வந்து உடைஞ்சிட்டு மேலே ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஒண்டா விளையாடுறேன்.
டக்குன்னு யோசிக்கிறாங்களா கள்ளி யோசிக்கிறாள்.
நம்மள உங்கள் மாவு உண்டா கட்டுவா, ரெண்டு பேரும் ஒண்டா உருட்டி விளையாடுறேன்.
ம் சரி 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 ஓகே. நீ அவளை கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு வா.
ஏய் மோனிக்குட்டி, ஏய்
இஞ்சி வா. என்ன கட்டி பிடிச்சி கொஞ்சம் ரெண்டு பேரும் இஞ்சி வா. இதான் பாடுறது எனக்கு பழக்கம் கூடாது. போ எஞ்சி கொஞ்சம் ரோடு. இஞ்சி வா. என்ன விளையாடுக்க விளையாடி இதை கட்டி பிடிச்சி கொஞ்சம் இருக்க. நெஞ்சு வா. வா மோனிகா வா.
மோனிகா ஓடுவா ஓடுவா மோனிகா.
மோனிகா வா. மோனிகா
நான் சொன்னால் மோனிகாவுக்கு கொண்டே இது போட சொல்லி கிளிப்.
ஓ கிளிப் போடுவோமோ?
ஓ இப்போ போட்டால் தான் நல்லா.
மோனிகா இஞ்சி வா. போ மோனிகா. அன்பை பகிர்ந்து கொள்ளணும். வா பெஞ்சு போ. இப்படி பழகணும்.
ஆ கை கொடுங்க ரெண்டு பேரும், கை கொடுங்க.
ஏஞ்சி போவாள், ஏஞ்சி போவா.
கையை கொடுங்க.
ஆ கை கொடுங்க ரெண்டு பேரும்.
ஓ கையை கொடுத்து கட்டி பிடிச்சி கட்டி பிடிங்க.
எங்க
என்ன மோனிகா?
கட்டி பிடிக்க ஏஞ்சிரா யார்? ஏஞ்சிதான் யார் கட்டி பிடிக்க?
ஆ மோனிகா நெஞ்சு அம்மா கட்டி பிடிக்கிறாள்.
ஏஞ்சா கட்டி பிடிச்சிட்டு இருக்க அக்காவை.
ஆ அக்கா கை கடிப்பிடி ஃபுல்லாக அப்புறம் சொன்னா கேட்குமா?
ஓடு மோனிகா ஓடு. கட்டி பிடிச்சி தண்டிட்டு வரும்.
அவளுக்கு விருப்பம் மோனிகா. சரி
பாய். ஓகே. அவன் சொன்ன உடனே வெக்கப்படுங்க.
ரெண்டு பேரும் உண்மைக்குமே நல்ல ஒற்றுமை தெரியுமா?
சொன்ன உடனே வெக்கப்படுங்க.
மோனிக்குட்டி வடிவாக சாப்பிட்டாது சரி படுத்ததெல்லாம் சரி.
ம்
அப்போ நான் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றி கரெக்டாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய் சொல்லி.
பாய் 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 பாய்.
பாய்.